வணக்கம். அணிப்புகழ் 1800லே 497வது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தனதன தனநாதந்த தனதன தனநாதந்த தனதன தனநாதந்த தனதான பஜனையோடழகாய் அன்பு செய்யுமுனதடியார் பண்பு பணிவோடு தெரியாமன் பொன் நிதியோடு பணமிவை பெறவே நின்று சகமிசை பல நாள் தங்கி பலனென மனையோடின்ப மடமாதர். புஜமது பரிவாய் கொஞ்சி வருடியும் உறவால் நெஞ்சு புகழுற புதல்வோர் முன்பு மகிழ்வாயின் புனித நம சிவாயன்கண் அருளொரு பொருளோடன்பர் புடைவர நினையான் என்றும் மறவேனே. புனித நம சிவாயன் கண் அருளொரு பொருளோடன்பர் புடைவர நினையான் என்றும் மறவேனே. கஜமுக கணநாதன் கண் அரனொரு கனியோ தந்த கணபொழுதினில் கோபங்கோ தலைவாயும் கழனி பழனி மேல் நின்று மடிதொழும் அடியார் முன்பு கழலடி தருமோர் வந்த நலவாழ்வே. விஜயன் உதவு தேர் சென்று துரியோர் இனமெலாம் வென்று விதி செய்யும் அரி கோவிந்தன் மருகோனே. விதி செய்யும் அரி கோவிந்தன் மருகோனே. விசயன வருசூர் கொன்று சுரசிறை அறவே நன்று விதமொடு தரவானும்பர் பெருமாளே. விதமொடு தரவானும்பர் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.